ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது குனியலாமா? ரொம்ப காமனாக எங்களுக்கு கேட்கல ஒரு கொஸ்டின். ஸோ pregnancy அப்போது என்னென்ன காமன் ஆக்டிவிட்டீஸ்க்காக குனிவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிச்சனில் வேலை பார்க்குறீங்க, லோ ரேக் ஆக்சஸ் பண்ணணும், அது ஒன்று. ஏதாவது ஒரு பொருள் விழுந்துருச்சுன்னு டக்குன்னு எடுக்கிறது, இல்லை உங்களோட குழந்தைய தூக்குறதுக்காக குனியலாம். ஸோ நார்மலாக என்ன ஆகும் pregnancy அப்போனா, இந்த ஸ்பைனில் கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்கும். எதனாலனா இந்த பேபி வளர்றது இல்லையா, அதை அகாமடேட் பண்ணுறதுக்கு. ஸோ சடனாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் குனிஞ்சி நீங்கள் டக்குன்னு எடுத்தீங்க ஏதாவது திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மசில் கேட்ச், ஒரு பேக் ஸ்ட்ரெயின் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் சொல்ல போகிற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் கிச்சனில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு லோ ஸ்டூல் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. அந்த லோ ரேக் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உட்காந்துட்டு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் ஒரு பொருளை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக பெண்ட் பண்ணி எடுக்காமல் ஒரு சேரில் உட்காந்து அப்புறம் எடுத்தீங்கன்னா, ஒரு சைடு இன்க்ளைன் பண்ணி எடுத்தீங்கன்னா அது பெட்டர். குழந்தைய தூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐதர் நீங்கள் சேரில் உட்காந்து அதுக்கப்புறமா குழந்தைய தூக்கும் போது டைரெக்டாக பேக் ஸ்ட்ரெயின் இல்லாமல் இருக்கும். இல்லை உங்கள் குழந்தைய சோஃபாவில் இல்லை பெட்டில் ஃபஸ்ட்டு நிற்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைய தூக்கலாம். Thank you.